Welcome to my channel friends. இது என்ன தோட்டத்தில் உள்ள புளிச்சிக்காய் மரம். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுபோல் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். எனக்கு தோட்டத்தில் உள்ளது நல்ல மெரூன் கலரில் அழகாக ஒரு புளிச்சிக்காய் பூ. நீங்கள் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? அவ்வளோ அழகு அந்த பூ. நான் டெய்லி வந்து அதை தொட்டு பார்த்துட்டு தான் போவேன். எனக்கு ஒன் இயரான மரம் தான் இது. நான் த்ரீ இயர்ஸ் ஆகும்னு நினச்சேன் காய் வர. ஆனால் எனக்கு இந்த சின்ன மரத்துலேயே எனக்கு காய் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு பூ பூத்து தொழிஞ்சது. இது என்ன செகண்ட் டைம் ஒரு கொப்பில் காய் வ பூ வந்து ஒரு நாலு காய் பிடிச்சிருக்குது. டெய்லி வந்து நான் தொட்டு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு தான் போவேன். ஃபைனலாக இது என்ன பழுத்துருச்சு, தொட்டதும் கீழே விழுந்துருச்சு. அந்த நாளையும் நான் பறித்து உப்பு மிளகும் போட்டு சாப்பிட போகிறேன். இதில் நிறைய காய் வந்ததுக்கப்புறம் நான் ஊறுகாய் போட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோடு பண்ணுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டிலையே நம்ம வளர்த்தி அதிலிருந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறித்து சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு. நான் இப்போ சாப்பிட போகிறேன். யாருக்கெல்லாம் புளிச்சிக்காய் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening friends.